நம்ம வந்து சபரிமலையில் இருக்கிறோம். இன்றைய நிலவரத்தை வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு அறிவோம். சுவாமி வாங்க.
வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்கேருந்து வாரிய சுவாமி நீங்கள்?
சாமி, எங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டம் செவேரி தாலுகா ராயேரி பேராட்சி.
ஓ சரி சரி சரி.
ஆமாம்.
இன்றைக்கு பொறுத்தளவு
ஆ
வந்த தகவல் வந்து கேரளா முதலமைச்சர்கள் மற்றும் இங்கே உள்ள முக்கிய அமைச்சர்கள், அது போக விஐபிகள் வரதா சொல்லியிருக்காங்க. இதனால் இங்கே உள்ள வேறு புதிதாக எதுவும் கட்டுப்பாடுகள் எதுவும் போட்டிருக்காங்களா? எப்பயும் போல் தரிசனம் இருக்குதா?
எப்பவுமே எப்பவும் போல் தரிசனம் போலுக்கு எல்லாம் மக்கள் கூட்டம் நல்லா அலமோதி நல்லா நிற்கி எப்பவும் நல்லா பகவான் நல்லா தரிசித்து வந்தாச்சு.
ஓ, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஃப்ரீயாக தான் இருக்குது.
உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ரைட்டு.
ஓகே.